நிறைய பேர் இன்னைக்கு சொசைட்டில பாத்தீங்கன்னா நான் சிங்கிள், தனியில தனிமையா தான் இருக்கேன், தனியா தான் இருக்கேன் எல்லாம் சொல்றாங்களே.
ம்
உண்மையிலேயே அவங்க எல்லாம் தனியா தான் இருக்காங்களா, இல்ல சொசைட்டிக்கு தனியா இருக்க மாதிரி ஒரு இது கொடுத்துட்டு பின்னாடி வாழ்க்கை வந்துட்டு வேற மாதிரி இருக்கா?
சும்மாங்க, அதெல்லாம் சும்மா. இந்த சன் தனியா இருக்கேன் அதெல்லாம் வந்து இப்ப நிறைய ஃபேக்கு தாங்க.
ம், ம்.
பின்னாடி உள்ள போய் பாருங்க, அவ்வளோ விஷயம் இருக்கும். அவங்களுக்குன்னு ஒரு கேங் இருக்கும், குரூப் இருக்கும், எல்லாம்.
ம், ம்.
அதெல்லாம் சும்மா. உண்மையிலேயே தனிமையில வாழ்றவங்க இப்ப நான் சொன்னேன் பாத்தீங்களா, அதுதான்.
ம்.
இந்த தனிமையா இருக்கேன் நான் சிங்கிள், நான் வந்து இப்படி அப்படின்னு இந்த கெத்துக்கு வீடியோ போடுறவங்க எல்லாம் நான் நிறைய பாக்குறேன்.
ம், ம்.
அதெல்லாம் சும்மா ஃபேக். உடனே இந்த கமெண்ட்ஸ்ல வந்து கேட்பாங்க இந்த மாதிரி, உனக்கு எப்படி தெரியும், நீ என்ன அதெல்லாம் போய் பாத்தியா அப்படின்னா, நான் அதான் பார்த்தேன், எனக்கு அதெல்லாம் வேலை, நான் டிடெக்டிவ், நான் சர்வலைன்ஸ் போறேன்.
ம்.
மனிதர்களோட நீங்க எல்லாம் பாக்குறத விட ஒரு நாளைக்கு பத்து இருபது மனிதர்களோட நேரடியா பேசுறேன், அவங்களோட பிரச்சனைகளை கேட்கிறேன், அவங்களோட பிரச்சனைகளுக்கு நான் ஏதோ ஒரு வகையில சொல்யூஷனா இருக்கேன். உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயங்களை விட எனக்கு பல விஷயங்கள் தெரியும். டிவிலையும் பேப்பர்லயும் சோசியல் மீடியாலையும் வர நியூஸ் விட அதிகபட்சமான நியூஸ் என்கிட்ட வரும்.
ம்.
நீங்க பார்த்தது பார்க்காதது கேட்டது கேட்காததை விட பல மடங்கு நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ எனக்கு தான் தெரியும். அதை நான் பெருமையா சொல்லிக்கிறேன்.
ம்.
என்ன ஒண்ணு, நீங்க எல்லாம் அதுக்கெல்லாம் சொல்யூஷன் கொடுக்குறீங்களோ இல்லையா எனக்கு தெரியாது, நான் ஏதோ ஒரு வகையில சொல்யூஷன் கொடுக்குறேன்.